ஹலோ வீவர்ஸ், இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இரண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே பிரச்சனைகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகளானது இருந்து கொண்டே இருந்தது. குறிப்பிட்டு சொல்லணும்னா கணவன் மனைவிக்கு இடையே மனஸ்தாபங்களானது இருந்து கொண்டே இருந்தது. நீங்க நல்லதுன்னு நினைச்சு பேசக்கூடிய வார்த்தைகள் கூட உங்களுக்கே பார்த்தீங்கன்னா சிக்கலாக முடிந்து விட்டது. அது மட்டும் இல்லாம தாய் மற்றும் மகளுடைய உறவுக்குள்ளேயும் நிறைய விரிசல்களானது ஏற்பட்டு கொண்டு இருந்தது. மனம் வருந்தும்படியான சில விஷயங்களும் நடந்துட்டு தாங்க இருந்துச்சு. இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே இனியாவது மாற ஆரம்பிக்குமா? அதே போலதான் நீங்க எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப தொழில் ரீதியாக முன்னேற்றமானது இல்லாமல் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே இனியாவது மாற ஆரம்பிக்குமா? உங்களுடைய நீண்ட நாளாக இருந்து கொண்டு இருக்கின்ற ஆசைகளானது இந்த வாரத்திலாவது ஏதாவது நிறைவேறுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்படிதான் உங்களுடைய நிலைமையும் தற்போது இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மிக விரைவிலேயே இந்த ஒரு நிலையானது மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இனி வரப்போகின்ற இந்த அடுத்த ஏழு நாட்களிலாவது குருவுடைய ஆசிர்வாதத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். பாதிப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பிப்ரவரி மாதத்துடைய இறுதி வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு கும்ப ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் மகர வீட்டுல அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். புதன் கும்பராசியிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கஷ்டங்கள் வரப்போகுதா, அந்த கஷ்டங்கள் வராமல் நீங்க எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, அதாவது குருவை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு.
ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள் சாதாரணமாக பேசினாலும் மற்றவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு உங்களோடு மல்லு கட்டுவார்கள் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இந்த ஒரு நிலையானது இந்த வாரத்துல மட்டும் கிடையாதுங்க, கடந்த சில வாரங்களாகவே இப்படிதான் உங்களுடைய சுச்சுவேஷன் ஆனது இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தையில கூட பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை உருவாக்கி அதன் மூலமாக உங்களுக்கு சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நேர காலம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நீங்க கவனமாக இருப்பதும் மௌனமாகவும் சில இடங்கள்ல இருந்து விடுவது நல்லதாக இருக்கக்கூடும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளால ஒன்றும் பெருசா பார்த்தீங்கன்னா மாறப்போவது கிடையாது. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்து விடுவது நல்லதாக இருக்கக்கூடும். ஏன்னா பேசிட்டு அதன் மூலமாக சண்டை ஏற்படுவதை விட கொஞ்சம் சில இடங்கள்ல பேசாம இருந்து விடுவது நல்லதாக இருக்குங்க. அதாவது இந்த வாரத்துல மட்டும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. மேலும் செவ்வாய் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. வீட்டை பழுது பார்த்து அழகுபடுத்துவீர்கள். அது தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க வந்து ஆர்வம் அதிகமாகவே காட்டுவீர்கள். மின்சார சாதனங்களை வாங்குவீர்கள். குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக நண்பர்கள் மத்தியில செல்வாக்கானது உயரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பிரச்சனைகள் ஏதும் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் புதிய யுத்திகளை புகுத்துவீர்கள். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில மாறுதல்கள் ஏற்படுமா, முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா புதிய புதிய ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒன்று இல்லைன்னா கூட இன்னொன்றின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது நல்லதானது நடக்குங்க. ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணுவதை மட்டும் நீங்கள் நிறுத்திடாதீங்க. சனி பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. உங்களுக்கு எதிர்ப்பானவர்கள் மனம் மாறி உதவி செய்ய முன் வருவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இத்தனை நாளாக நீங்கள் பேசியே இருக்கக்கூட மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியானது கிடைக்குங்க. இதன் மூலமாக ஓரளவுக்கு மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். அதாவது இவங்கெல்லாம் நமக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து உதவி வரும்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதை வேல்யூபிள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் புதன் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வேலை இடத்துல சிறப்புடன் பணியாற்றி பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, சுமூகமாக தான் இருக்க கொடுங்க. சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. காதலியுடைய விருப்பத்தை நிறைவேற்ற ரொம்பவே கடுமையாக போராடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் அவங்களுடைய சந்தோஷத்திற்காக நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்க செய்வீர்கள். அதற்காக பார்த்தீங்கன்னா உழைப்பை போடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வாரமாகத்தான் அமைய போகிறது.
ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஸோ ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக நடக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு தற்போது நிலைமையானது மாறி நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படுங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகும் என்பதால் குழந்தைகள் விஷயங்களில் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. அவங்கள ரொம்பவே பத்திரமாக பார்த்துக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. கேது பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. நீண்ட காலமாகவே கிடந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதாவது ரொம்ப நாட்களாகவே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து இருந்ததை கூட பார்த்தீங்கன்னா மறந்து இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருந்தீங்கன்னா அது தொடர்பான ப்ராசஸை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் செயல்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் தேவை. யார்கிட்ட என்ன வார்த்தை பேசுகிறோம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல தாங்க தொழில் ரீதியாக தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த முயற்சிக்கேற்ப பலனானது ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி பண்ணுவதை மட்டும் பார்த்தீங்கன்னா சலுப்போடு விட்டுறாதீங்க. மேலும் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த கணிப்புகள் அனைத்துக்கும் இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு டென்னுக்கு எவ்வளோ நீங்கள் இந்த கணிப்புகளுக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்தீங்கன்னா எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த கணிப்புகள் அனைத்துமே நீங்கள் சொல்கிறீங்களே இதெல்லாம் அப்படியே நடக்குதா அப்படின்னு நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்களுக்கு சின்ன சந்தேகமானது இருக்குங்க. நம்முடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த பொது பலன்கள் அனைத்துமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவீதம் தான் அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாங்க. அதாவது சிலருக்கு நல்லதும் நடக்கலாம், சிலருக்கு கெட்டதும் நடக்கலாம். அது அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடும். ஆனால் மேக்சிமம் பொது பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த ஒரு பலன்கள் அனைத்துமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்குங்க. நடந்து இருக்கு. பலருமே அதை பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சொல்லியும் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கணிப்புக்கான உங்களுடைய ரேட்டிங் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி முழுமையாக முடிஞ்சு இருந்தாலுமே நிறைய பிரச்சனைகளானது வாழ்க்கையில துரத்திட்டு தான் இருக்கு. இன்னுமே பெரிதளவுக்கு நல்லதானது நடக்கலை, பணமானது கைக்கு வரலை, போட்ட உழைப்புக்கான ஒரு அங்கீகாரமானது இன்னுமே கிடைக்கல அப்படின்ட்டு தான் இருக்கீங்க.
ஸோ இந்த ஒரு நிலையானது மிக விரைவிலேயே மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு நீங்கள் மாலை கட்டி அணிவீங்க, சுண்டல் மாலை கட்டி அணிவீங்க, கொண்டக்கடலை மாலை கட்டி அணிவீங்க. நிச்சயமாக தொழிலில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் செல்வமும் கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.